சியன்னா நகர புனித கத்ரீன் மறைவல்லுனர். இவர் பதினான்காம் நூற்றாண்டு இத்தாலியிலுள்ள சியன்னாவை சார்ந்தவர். டொமினிக்கன் மூன்றாம் சபையில் இணைந்து ஜெப வாழ்வில் ஊன்றினார். நற்கருணை ஆண்டவரிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். இறைமகன் இயேசுவின் ஐந்து திருக்காயங்களை பெற்றார். இயேசு தன் விரலில் மோதிரம் அணிவித்ததாக திருக்காட்சி கண்டார். காட்சியில் அறிவுறுத்தப்பட்டபடி மறைந்த வாழ்வை விட்டு பொது வாழ்வில் ஈடுபட துவங்கினார். ஒரு சிலருடன் இணைந்து நோயாளிகளுக்கு பணியாற்றினார். தலைவர்கள், திருத்தந்தை, அரசர்கள், நேப்பிள்ஸ் அரசி, ஆன்ம வழிகாட்டிகள் மற்றும் பல பிரபு குடும்பங்களுக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதினார். திரு அவையிலும் நாடுகளுக்கு இடையேயும் பிளவுகளை நீக்கி அமைதியை கொண்டுவர பணியாற்றினார். பதினொன்றாம் கிரகோரி அவிஞ்ஞானை விட்டு ரோமை நகரை இருப்பிடமாக்கிக் கொள்ள காரணியாக அமைந்தார். புனித நாடுகளை மீட்டெடுக்க திருத்தந்தையை ஊக்குவித்தார். திருத்தந்தை ஆறாம் அர்பனுக்கு துணை புரிய ரோம் நகரில் சென்று தங்கினார். எழுதும் திறன் மிக்கவராக இல்லாவிட்டாலும் இறை பராமரிப்பின் உரையாடல் போன்ற புத்தகமும் ஏனைய ஆன்மீக சிந்தனைகளும் இவர் சொல்லச் சொல்ல எழுதப்பட்டவையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மறை வல்லுநராக அறிவிக்கப்பட்டார். பெரிய அளவில் அரசியல், சமூக, ஆன்மீக தாக்கத்தை உண்டாக்க பெரிய பின்னணி தேவையில்லை. பேரார்வமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் போதும்.